ப்ரீ எமர்ஜென்ஸ் ஹெர்பிசைட் களை முளைக்கும் முன்பு இடக்கூடிய களைக்கொல்லிகள். புட்டாக்குலர் ஏக்கருக்கு ஐநூறு மில்லி இருபது கிலோ மணலில் கலந்து இடலாம். அல்லது ரிஃபீட் பிரிட்டலாக்குலர் ஏக்கருக்கு ஐநூறு மில்லி இருபது கிலோ மணலில் கலந்து இடலாம். அல்லது ரிஃபீட் ப்ளஸ் ஏக்கருக்கு அறுநூறு மில்லி மேல் மூடியில் இரு துளையிட்டு பட்டத்திற்கு பட்டம் இட வேண்டும். லோண்டாக்ஸ் பவர் ஏக்கருக்கு நான்கு கிலோ இருபது கிலோ மணலில் கலந்து இடலாம். அல்லது ஆல்மிக்ஸ் ஏக்கருக்கு எட்டு கிராம் இருபது கிலோ மணலில் கலந்து இடலாம். அல்லது இரநூறு லிட்டர் நீரில் கலந்து கைத்தெளிப்பான் மூலம் தெளிக்கலாம். போஸ்ட் எமர்ஜென்சி ஹெர்பிசைட் களை முளைத்த பின்பு அடிக்கக்கூடிய களைக்கொல்லி கவுன்சில் ஆக்டிவ் ஏக்கருக்கு தொண்ணூறு கிராம் யூரியாவில் கலந்து இட வேண்டும். நாமினி கோல்டு ஏக்கருக்கு நூறு மில்லி கைத்தெளிப்பான் மூலம் இரநூறு லிட்டர் நீரில் கலந்து தெளிக்க வேண்டும். அடோரா ஏக்கருக்கு நூறு மில்லி கைத்தெளிப்பான் மூலம் இரநூறு லிட்டர் நீரில் கலந்து தெளிக்க வேண்டும். இரண்டுமே பிஸ்பிரி பேக் சோடியம் சால்ட். அடுத்து ரைஸ் ஸ்டார் ஏக்கருக்கு இரநூத்தம்பது மில்லி இரநூறு லிட்டர் நீரில் கைத்தெளிப்பான் மூலம் கலந்து தெளிக்க வேண்டும்.